திருப்பூரில் YOUTUBE சேனலை மிரட்டும் போதைப் பொருட்கள் விற்கும் சமூக விரோதிகள் அடுத்தடுத்து ஆதாரம் செய்தியால் கலக்கம். கருப்பு ஆடல் காவல் ஆய்வாளர். திருப்பூர் மாவட்டத்தில் மீண்டும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, ஹான்ஸ், கூலிப் போன்ற போதைப் பொருட்கள் பெட்டி கடைகளில் விற்பது சர்வ சாதாரணமாகிவிட்டது. இது குறித்து Fast India News hundred YouTube சேனலில் வீடியோ ஆதாரத்துடன் செய்திகள் வெளியிட்டதால் கலக்கமடைந்த போதைப் பொருட்கள் விற்கும் சமூக விரோதிகள் பகிரங்கமாக FAST India News hundred சேனலுக்கு மிரட்டல் விடுகிறார்கள். மேலும் இது குறித்து சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் விற்கும் போட்டி விற்பனையாளர்கள் ஒருவர் கூறியதாவது: திருப்பூர் மாநகரில் உதவி ஆய்வாளராக இருந்து தற்போது ஆய்வாளராக பதவி உயர்வு பெற்ற பணியாற்றிய அதே காவல் நிலையத்தில் பணிபுரியும் அதிகாரி ஒருவர் ஆசியுடன் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் ஒரு கும்பல் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, ஹான்ஸ், கூலிப் மொத்த விற்பனை செய்யப்படுகிறது. இவர்களிடம் வாங்கி விற்கும் சில்லறை வியாபாரிகளை பாதுகாப்பதும், போட்டியாக விற்கும் சில்லறை வியாபாரிகள் மீது அடிக்கடி வழக்கு போடுவதும் பதவி உயர்வு பெற்ற அதிகாரி மூலம் செய்து வருகிறார்கள். அந்த அதிகாரி பதவி உயர்வு பெற்று அதே காவல் நிலையத்திற்கு ஆய்வாளராக பணிக்கு வருவதற்கு பல லட்சம் செலவு செய்து சட்டவிரோத கும்பல் மூலம் அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த பல லட்சமும் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் போதைப் பொருள் விற்கும் ஆசாமி மூலம் கொடுக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் நாச்சிப்பாளையத்தில் மிகப்பெரிய குடோனில் போதைப் பொருட்கள் டன் கணக்கில் பதுக்கி வைத்து திருப்பூர் மாவட்டம் முழுவதும் சப்ளை செய்யப்படுகிறது. காவல்துறை உயர் அதிகாரி அனைவருக்கும் பதவி உயர்வு பெற்ற அதிகாரி மூலம் மாமூல் பாதுகாப்பாக வழங்கப்படுவதால் அதிகாரிகளும் கண்டுகொள்வதில்லை. உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் முறையாக மாமூல் மாதம் தவறாமல் கிடைப்பதால் அவர்களும் கண்டுகொள்வதில்லை என்று கூறினார். ஆனால் பயன்படுத்தும் இளைஞர்கள்தான் பாவம். இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் இளம் வயதிலேயே உணவு பாதையிலும் வா வாயிலும் புற்றுநோய் ஏற்படுவது, இறுதி காலத்தில் உணவுகள் கூட அருந்த முடியாமல் வாய் மூலம் ஆகாரம் சாப்பிட்டு மரணத்தை எண்ணிக்கொண்டிருக்கும் அவலம் ஏற்படுவது குறித்து விழிப்புணர்வு வீடியோ பல வெளியிட்டாலும் போதையில் உள்ள சிற்றின்பத்திற்கு ஆசைப்பட்டு இளைய சமுதாயத்தினர் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதற்கு முக்கிய காரணமாகும். மேலும் கட்டுப்பாடின்றி சர்வசாதாரணமாக பெட்டிக்கடைகளிலேயே போதைப் பொருட்கள் கிடைப்பதே ஆகும். கட்டுப்படுத்த வேண்டிய காவல் அதிகாரியே சமூக விரோதிகளுடன் கைகோர்த்து போதைப் பொருட்கள் விற்பதற்கு உறுதுணையாக இருப்பது திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள நேர்மையான காவல் அதிகாரிகளை கலக்கமடைய செய்துள்ளது.
பதவி உயர்வு பெற்ற கருப்பாடு ஆய்வாளரின் சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி வரும் செல்போன் எண்ணை ஆய்வு செய்தால் சமூக விரோதிகளுடன் கைகோர்த்து பேசிய விவரங்கள் அனைத்தும் வெட்ட வெளிச்சமாகும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனி கவனம் செலுத்தி திருப்பூர் மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட குட்கா, ஹான்ஸ் கூலிப் போன்ற போதைப் பொருட்கள் விற்பனையை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும். உறுதுணையாக இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து உடனடியாக பணியிடை மாற்றம் செய்து உத்தரவிட வேண்டும் என்பதை சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.